அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் இந்த மாதிரி தாங்க போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு கிளாஸ் தண்ணீர் நம்ம நினைத்த விஷயங்களை நிறைவேற்றும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம உடம்புலேயே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் வந்து தண்ணினால தான் இந்த உடம்பு நிறைஞ்சிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த தண்ணிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து தண்ணிட்ட நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கும்போது நம்ம நல்ல மன மகிழ்ச்சியோடு குடித்தோன்னா அந்த இது வந்து நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த தண்ணியை குடிக்கும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். நம்ம கோவமாக இருக்கும்போது அந்த தண்ணியை எடுத்து குடிக்கும்போது நம்மளுடைய எனர்ஜி ஆற்றல் பூரா அந்த தண்ணியில் இறங்குங்க. அதாவது இப்போ வந்து பொதுவாக வந்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாத்திரத்தில் நல்ல மகிழ்ச்சியாக தண்ணியை ஊற்றி வைங்க, நல்ல வார்த்தைகளை சொல்லி. இன்னொரு பாத்திரத்தில் கோபமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு இது ரெண்டையுமே ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு நாள் பூரா வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து பாருங்கள். இந்த மகிழ்ச்சியாக நம்ம ஊற்றி பேசி வச்சு அந்த கிளாஸில் இருக்க தண்ணீரில் உள்ள தண்ணீர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு வடிவமாக இருக்கும். பார்க்கறதுக்கு ஒரு நல்ல கண்ணாடி போல் மின்னும். அதே இது நம்ம கோவமாக பேசி வச்சு தண்ணி வச்சுருப்போம்ல, அந்த டம்ளர் எடுத்து பாருங்கள். அது வந்து அதில் இருக்க தண்ணி வந்து ஒரு மாதிரி அங்கங்கே செதறி கிடக்கிற மாதிரி இருக்கும். தண்ணீருக்கும் கூட சக்தி இருக்குங்க. நம்ம என்ன பேசுகிறோமோ அந்த விஷயத்த பிரதிபலிக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு வேலை தான் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. டெய்லி நீங்கள் குடிக்கிற தண்ணியில் டெய்லி உங்களுக்கு என்ன நல்ல நல்ல விஷயங்கள் தேவையோ அதை சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுடைய தேவைகள் எல்லாம் சொல்லி மனசார இது பண்ணி அந்த தண்ணியை குடிங்க. அப்படி குடி டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போதே உங்களுடைய எல்லா விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆகுங்க. அதாவது ஒரு கிளாஸ் தண்ணி, அது எந்த கிளாஸில் எடுக்கணும்னா கண்ணாடி கிளாஸில் தான் எடுக்கணும். கண்ணாடி கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு நம்மளுடைய உள்ளங்கையில் வந்து அது மேலே இப்படி வச்சு நம்ம வந்து நமக்கு இப்போ வந்து ஒரு இன்றைக்கி வந்து இப்போ நமக்கு வந்து பண தேவைன்னா சரி, அல்லது ஒரு வேலை கிடைக்கணுனாலும் சரி, இல்லைன்னா ஒரு நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்கணுனாலும் அந்த தண்ணிக்கு மேலே அந்த கையை வச்சு நம்ம என்ன விஷயம் நடக்கணுமோ அதை சொல்லிவிட்டு மனசார வேண்டிட்டு பிரபஞ்சத்தை வேண்டிட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். அப்படி குடிக்க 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 நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்கள் குடிக்கிற வாட்டர் பாட்டிலில் கூட நீங்கள் வந்து நான் போட்டிருக்க அந்த நம்பரை கூட எழுதி வச்சுக்கலாம். Eight zero eight five two zero seven four one இந்த மாதிரி நம்பரையும் எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். இந்த நம்பர் கூட பணம் ஈர்க்கிறதுக்குள்ள ஒரு நம்பர் ஆகும். இந்த நம்பரை எழுதி வச்சு கூட, அதாவது பச்சை கலர் my வச்சு இந்த நம்பரை எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். பச்சை கலர் my இல்லை பென்னு கிடைக்கலன்னா ப்ளூ கலரில் எழுதி சுற்றி அதை சுற்றி ஒரு சர்க்கிள் போட்டுட்டு கூட நீங்கள் எழுதி வச்சு குடிச்சு பாருங்கள். இப்படி வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் செஞ்சு குடிக்கும்போது, வாட்டர் தண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன விஷயம் நீங்கள் கேட்கீங்களோ அந்த விஷயத்த அந்த தண்ணி நிறைவேற்றி தரும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும். அதாவது பொதுவாக வந்து தண்ணி வந்து நம்ம வந்து தண்ணிங்கிறது கங்கை. கங்கை வந்து நம்ம கேட்குற எல்லா விஷயத்தையும் செஞ்சு தரும்னு சொல்லுவாங்க. தண்ணியில் நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும். பொதுவாக எந்த ஒரு தண்ணி எடுத்து குடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் உள்ளங்கையை அது மேலே வச்சு உங்கள் தேவைகள் எல்லாம் அந்த வாட்டரில் நீங்கள் பேசி அதுகிட்ட பேசி சந்தோஷமாக பேசி குடிச்சு பாருங்கள். குடிக்க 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 உங்கள் மனசும் தெம்பாக இருக்கும், உடம்பும் தெம்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆகும். இதை டெய்லி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வாட்ரு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு. பொதுவாக தண்ணியை வந்து நம்ம வந்து எப்போதுமே அது ஊற்றுற பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவம் அமைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சோன்னா அதே மாதிரி இருக்கும். ஒரு தட்டில் தண்ணி ஊற்றுனா அதில் தண்ணிக்கு வந்து உருவங்கிறது கிடையாது. அது எந்த பாத்திரத்தில் இருக்கோ அதனுடைய வடிவத்தை அதை சேஃபாக எடுத்துக்கிடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ அந்த தண்ணி வந்து அந்த அதை உள்வாங்கி அதை குடிக்கிற நமக்கு அந்த நல்ல விஷயங்களை செய்யும். நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக நம்ம எப்போ தண்ணி குடிக்க எடுத்தாலும் சரி, காலையில், மத்தியானம், சாயந்தரம், ராத்திரி எப்போ தண்ணி குடிக்க எடுத்தாலும் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மனசில் உள்ள தேவைகள், நம்ம ச மனசில் உள்ள ஆசைகள், நமக்கு பணம் தேவைன்னாலும் கூட நீங்கள் அதெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு நீங்கள் குடிங்க. குடிக்கும்போது அது எல்லா விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.